வணக்கம், welcome to SSR-IAS EDUCATION. So நம்முடைய சேனல் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Tamil எக்ஸாமுக்கு வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து இயர்லி ஒன்ஸாக வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா 2004 நடைபெற்ற வினாத்தாள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்ட் 1 வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா முதல் 50 வினாக்கள் வந்து பார்த்தாச்சு. இது வந்து பார்ட் 2 வீடியோ, சரிங்களா? நீங்கள் இன்னும் அந்த வீடியோ வந்து பார்க்கல அப்படின்னா, பார்ட் 1 வீடியோ பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் அட்டாச் பண்ணியிருப்பேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ பார்ட் 2 வீடியோவில் பாருங்கள். 51வது வினா பாருங்கள். பெண்கள் மடலேறுவதாக பாடும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிறிய திருமடல். ஓகேங்களா? ஸோ சிறிய திருமடல் தான் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் மடலேறுவதாக பாடக்கூடிய ஒரு நூல். அடுத்து 52வது வினா பாருங்க. 52வது வினா பாருங்க. பிள்ளை தமிழ் இலக்கியத்திற்கு கால்கோள் நாட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியாழ்வார் வந்து கால்கோள் வந்து நாட்டியிருப்பார். சரியா? பிள்ளை தமிழ் இலக்கியத்திற்கு கால்கோள் நாட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியாழ்வார். அடுத்து 53வது வினா பாருங்க. பெருங்கதையின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கொங்கு வேளிர். ஸோ கொங்கு வேளிர் தான் பார்த்தீங்க அப்படின்னா பெருங்கதையினுடைய ஆசிரியர். அடுத்து 54வது வினா பாருங்க. நீலகேசி எம்மத காப்பியம்னு பார்த்தீங்க அப்படின்னா சமான காப்பியம். ஓகேங்களா? ஸோ சமான காப்பியம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நீலகேசியினுடைய எம்மத காப்பியம். அடுத்து தொண்டர் சீர் பரவுவார் என்ற சிறப்பு பட்டம் பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார். சரிங்களா? ஸோ சேக்கிழார் தான் பார்த்தீங்க அப்படின்னா தொண்டர் சீர் பரவுவார் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பேரை வந்து பெற்றிருப்பார். அடுத்து 56வது வினா பாருங்க. சங்கம் என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மணிமேகலை. ஸோ மணிமேகலையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா சங்கம் என்ற சொல் முதன் முதல்ல வந்து இடம்பெற்றுக்கக்கூடிய ஒரு இது. அடுத்து 57வது வினா பாருங்க. சாவடி என்பது எம்மொழி சொல்லுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மராத்தி சொல். சரிங்களா? ஸோ மராத்தி சொல் தான் பார்த்தீங்க அப்படின்னா சாவடி அப்படிங்கிற ஒரு சொல். அடுத்து 58வது வினா பாருங்க. இலக்கிய தமிழும் பேச்சு தமிழும் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராபி சேது பிள்ளை. ஓகேங்களா? ஸோ ராபி சேது பிள்ளை தான் பார்த்தீங்க அப்படின்னா இலக்கிய தமிழும் பேச்சு தமிழும் என்ற நூலினுடைய ஆசிரியர். அடுத்து கேணி என்பது எந்நாட்டு சொல்லுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அருவா நாட்டு சொல். சரிங்களா? ஸோ அருவா நாட்டு சொல் தான் பார்த்தீங்க அப்படின்னா கேணி. அடுத்து 60வது வினா பாருங்க. ஆற்றுப்படை நூல்களுள் காலத்தால் பிந்தியது எதுன்னு பார்த்தீங்கன்னா மலைப்படுகடம். ஸோ மலைப்படுகடம் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஆற்றுப்படை நூல்களில் காலத்தால் பிந்திய நூல். அடுத்து 61வது வினா பாருங்க. இதழொலி எழுத்துக்கள் எவைன்னு பார்த்தீங்க அப்படின்னா ப மா. சரிங்களா? ஸோ இதழொலி எழுத்துக்கள் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ப மா. அடுத்து 62வது வினா பாருங்க. கலகம் என்ற சொல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு பொருட்பெயரு. ஸோ கலகம் என்ற சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு பொருட்பெயரு. அடுத்து 63வது வினா பாருங்க. கலிப்பாவின் வகைகள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 3. ஸோ கலிப்பாவின் வகைகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 3. அடுத்து 64வது வினா பாருங்க. சொற்களின் உள்ளமைப்பை ஆராய்வது எதுன்னு பார்த்தீங்கன்னா உருபனியல். சொற்களின் உள்ளமைப்பை ஆராய்வது எதுன்னு பார்த்தீங்கன்னா உருபனியல். அடுத்து 65வது வினா பாருங்க. ஒப்பு பொருளில் வரும் வேற்றுமையை எழுதுகள்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் வேற்றுமை. ஸோ ஐந்தாம் வேற்றுமை தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒப்பு பொருளில் வரக்கூடிய வேற்றுமை. அடுத்து 66வது வினா பாருங்க. எழுத்தும் இலக்கியமும் அற்ற திராவிட மொழிகள் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா குடகு. ஸோ குடகு தான் பார்த்தீங்க அப்படின்னா எழுத்தும் இலக்கியமும் அற்ற ஒரு திராவிட மொழி.
அடுத்து 67வது வினா பாருங்க. கேண்ட் மொழி பேசும் இனத்தவர் உள்ள மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரிசா. சரிங்களா? கேண்ட் மொழி பேசும் இனத்தவர் உள்ள மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரிசா. 68வது வினா பாருங்க. உலக மொழிகள் அனைத்திலும் உள்ள வாக்கிய வகைகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 3. ஓகேங்களா? ஸோ உலக மொழிகள் அனைத்திலும் உள்ள வாக்கிய வகைகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 3. அடுத்து 69வது வினா பாருங்க. நாம் என்பது யாதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தன்மை பன்மை. ஓகேங்களா? நாம் என்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா தன்மை பன்மை. அடுத்து 70வது வினா பாருங்க. ரா என்பது என்ன ஒலின்னு பார்த்தீங்கன்னா வருடொலி. சரிங்களா? ரா இருக்கு இல்லையா? ஸோ அந்த ரா வந்து என்ன மொழின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து ஒரு வருடொலி. அடுத்து 71வது வினா பாருங்க. செந்தமிழ் நிலத்து வழக்கோடு சிவானி தம்பொருள் வளாமல் இசைக்கும் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திசை சொல். செந்தமிழ் நிலத்து வழக்கோடு சிவானி தம்பொருள் வளாமல் இசைக்கும் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திசை சொல். அடுத்து 72வது வினா பாருங்க. அந்தந்த இடங்களில் வாழ்வோர் வேறுபட வழங்கும் மொழி யாதுன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு மொழி. அந்தந்த இடங்களில் வாழ்வோர் வேறுபட வழங்கும் மொழி யாதுன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு மொழி. அடுத்து 73வது வினா பாருங்க. குழுவுக்குறி என்பது எவ்வகை மொழியை சார்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பொதுமொழி. சரிங்களா? ஸோ பொதுமொழி பார்த்தீங்க அப்படின்னா குழுவுக்குறி என்பது எவ்வகை மொழியை சார்ந்ததுன்னா பொதுமொழி. அடுத்து 74வது வினா பாருங்க. மொழி நூலார் குறிப்பிடும் அடிச்சொல் என்பது யாதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பகுதி. ஓகேங்களா? ஸோ பகுதியை தான் பார்த்தீங்க அப்படின்னா மொழி நூலார் குறிப்பிடும் அடிச்சொல். அடுத்து 75வது வினா பாருங்க. சொற்களை வேறு வேறு இடங்களில் மாற்றி அமைத்தாலும் பொருள் தரும் வாக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுநிலை. ஓகேங்களா? சொற்களை வந்து வேறு வேறு இடங்களில் மாற்றி அமைத்தாலும் பொருள் தரும் வாக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுநிலை. அடுத்து 76வது வினா பாருங்க. ஆவர்த்தன அட்டவணை காண்பிப்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரிந்த தனிமங்கள். ஓகேங்களா? ஸோ பீரியாடிக் டேபிள் வந்து என்ன காமிக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரிந்த தனிமங்கள். அடுத்து 77வது வினா பாருங்க. ICHR குறிப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா Indian council historical research. So இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ICHR அப்படின்னு சொல்கிறோம், இந்தியன் கவுன்சிலிங் ஹிஸ்டரிக்கல் ரீசார்ஜ். அடுத்து 78வது வினா பாருங்க. தமனி என்னும் இரத்த குழாய்கள் இரத்தத்தை கொண்டு செல்வது எதுன்னு பார்த்தீங்கன்னா இதயத்திலிருந்து திசுகளுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா இரத்தத்தை வந்து கொண்டு செல்கிறது. அடுத்து 79வது வினா பாருங்க. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழகத்தின் தலைமையிடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்து 80வது வினா பாருங்க. மரபியல் என்பது எதனை பற்றி படிப்பதாகும்னு பார்த்தீங்க அப்படின்னா பெற்றோர்களிடமிருந்து சந்ததியினருக்கு பண்புகளை செலுத்துதல். இதை தான் பார்த்தீங்க அப்படின்னா ஜெனட்டிக் அப்படிங்கிற ஒரு படிப்பு ஆகும் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். பெற்றோர்களிடமிருந்து சந்ததியினருக்கு பண்புகளை செலுத்துதல். அடுத்து 81வது வினா பாருங்க. இந்தியா மற்றும் பாகிஸ்தானை பிரிக்கும் எல்லை கோடு என அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரோட் கிளிப் கோடு. ஓகேங்களா? ஸோ ரோட் கிளிப் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா மற்றும் பாகிஸ்தானை பிரிக்கும் எல்லை கோடு. அடுத்து 82வது வினா பாருங்க. இந்தியா சுதந்திரம் பெறுகிறது, இந்தியன் வின்ஸ் ஃப்ரீடம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். ஸோ இவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் இந்த நூலை வந்து எழுதியிருப்பார்.
அடுத்து 83வது வினா பாருங்க. டெசிபல் என்ற அலகு எதனை அளக்க பயன்படுகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒளியின் தீவிரத்தை அளக்க தான் பயன்படுகிறது இந்த டெசிபல். அடுத்து 84வது வினா பாருங்க. இந்தியாவில் பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? இந்தியாவில் பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதி. அடுத்து 85வது வினா பாருங்க. சுந்தரவன புலி சரணாலயம் அமைந்துள்ள மாநிலம் எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு வங்காளத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரவன புலிகள் சரணாலயம் வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்து 86வது வினா பாருங்க. இந்தியாவில் முன்பருவ கல்வியை, அதாவது பிரைமரி எஜுகேஷன் வழங்குவதற்கு அரசுக்கு பரிந்துரை செய்த குழு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜர்ஜன் குழு, ஜர்ஜன்ட் அறிக்கை வந்து பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்தியாவில் முன்பருவ கல்வியை, அதாவது பிரைமரி எஜுகேஷன் வழங்குவதற்கு அரசுக்கு பரிந்துரை செய்த குழு எதுன்னு பார்த்தீங்கன்னா சார்ஜன் அறிக்கை. அடுத்து 87வது வினா பாருங்க. தமிழ்நாட்டில் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1984. அடுத்து 88வது வினா பாருங்க. டிபிஇபியின் முக்கிய குறிக்கோள் இதனை மேம்படுத்துவதாகும். எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தொடக்க கல்வியை மேம்படுத்துவது தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிபிஇபியினுடைய முக்கிய குறிக்கோள். அடுத்து 89வது வினா பாருங்க. தமிழ்நாட்டில் வெகு அண்மையில் உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வள்ளுவர். சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டில் வெகு அண்மையில் உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வள்ளுவர். அடுத்து 90வது வினா பாருங்க. சுய செயல்பாடு, ஆக்கத்திறன் மற்றும் சமூக பங்கேற்பு, அதாவது self activity, creativeness, social participate ஆகியவை இவற்றின் தன்மைகளாகும். எவற்றின் தன்மைகளாகும் பார்த்தீங்க அப்படின்னா கிண்டர் கார்டன் கல்வி. ஓகேங்களா? ஸோ கிண்டர் கார்டன் கல்வி தான் பார்த்தீங்க அப்படின்னா self activities, creativeness and social participate இதெல்லாமே சேர்ந்தது தான் பார்த்தீங்க அப்படின்னா கிண்டர் கார்டனுடைய கல்வி. அடுத்து 91வது வினா பாருங்க. ஒரு சிறுவன் தனக்கு தேவையானவற்றை ஆசிரியரின் வழிகாட்டுதலோடு சுயலோக கற்றலை அனுமதிக்கும் கற்பித்தல் அணுகுமுறை எதுன்னு பார்த்தீங்கன்னா திட்ட வழி கற்றல். ஓகேங்களா? ஸோ சுயமாக ஒரு சிறுவன் இருக்கான். அந்த சிறுவனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனக்கு தேவையானதை வந்து டீச்சர்ஸ் மூலமாக வந்து தானே வந்து கற்றுக்கிறதான், அதை வந்து அனுமதிக்கும் தன்மை எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா திட்ட வழி கற்றல். அடுத்து 92வது வினா பாருங்க. மிதக்கும் பல்கலைக்கழகம் என்ற கருத்தை உருவாக்கியது எதுன்னு பார்த்தீங்கன்னா USA. அடுத்து 93வது வினா பாருங்க. பள்ளி வளாகம் என்ற கருத்தை முன்வைத்தது எந்த குழுன்னு பார்த்தீங்கன்னா கேத்தாரி குழு. ஓகேவா? ஸோ கேத்தாரி குழு தான் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி வளாகம் என்ற கருத்தை வந்து முன் வச்ச குழு. அடுத்து 94வது வினா பாருங்க. கவனவீச்சை அளவிடும் கருவி எதுன்னு பார்த்தீங்கன்னா டாகிஸ்டோஸ்கோப். ஓகேங்களா? ஸோ இந்த வினா வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது. ஆல்ரெடி 2001 வந்து கேட்டிருப்பாங்க. கவனவீச்சை அளவிடும் கருவி எதுன்னு பார்த்தீங்கன்னா டாகிஸ்டோஸ்கோப். அடுத்து 95வது வினா பாருங்க. எழுத்தறிவு செயல்பாடு திட்டத்தில் உள்ள அணுகுமுறைகளின் எண்ணிக்கை எதுன்னு பார்த்தீங்கன்னா எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 3. ஓகேங்களா? எழுத்தறிவு செயல்பாடு திட்டத்தில் உள்ள அணுகுமுறைகளின் எண்ணிக்கை வந்து 3. அடுத்து 96வது வினா பாருங்க. ரூஷோ ஒரு இயற்கை கொள்கை விதி. ஓகேங்களா? ஸோ ரூஷோ ஒரு இயற்கை கொள்கைவாதி. ஓகேங்களா? ஸோ ரூஷோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறிஞர். அவர் வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு இயற்கையான கொள்கைவாதி.
அடுத்து 97வது வினா பாருங்க. ஜனநாயகம் மற்றும் கல்வி என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் டூவி. ஜனநாயகம் மற்றும் கல்வி என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் டூவி. அடுத்து 98வது வினா பாருங்க. ஏஎஸ் நிலின் கொடை மலைப்பள்ளி இவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டது. ஸோ யாருக்கு ஏற்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா மீத்திறன் பெற்ற சிறுவர்களுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஏஎஸ் நீலின் அப்படிங்கிற கோடை மலைப்பள்ளி வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அடுத்து 99வது வினா பாருங்க. பள்ளிகளற்ற சமுதாயம் என்ற தத்துவத்தை முன் வைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவான் இலியிர். ஓகேங்களா? ஸோ இவான் இலியிர் தான் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிகளற்ற சமுதாயம் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை வந்து முன் வச்சிருப்பாரு. அடுத்து 100வது வினா பாருங்க. கல்வி கற்றல் மற்றும் கற்பித்தலில் செயல்முறை பயிற்சி அணுகுமுறை அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா திட்டமுறை. ஓகேங்களா? ஸோ திட்டமுறை தான் வந்து சொல்கிறாங்க. கல்வி கற்றல் மற்றும் கற்பித்தலில் செயல்முறை பயிற்சி அணுகுமுறை அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா திட்டமுறை. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 51லேருந்து 100 வினாக்கள் வந்து இந்த பார்ட் 2 வீடியோ பதிவு மூலமாக நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பதிவில் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் பேர், யார் யார் என்ன சொன்னாங்க, ஒரு கருவத்தை வந்து யார் தெரிவித்தாங்க, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்ரிவேஷன், இந்த மாதிரி கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. Psychology questions, current affair and பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் நாலேஜ், மேஜர் கொஸ்டின்ஸ், இது மூணுமே வந்து கலந்து தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த வினாக்களில் வரக்கூடிய விடைகள்லையோ இல்லைனா வினாக்கள்லையோ வந்து உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட கீழே கமெண்டில் வந்து எழுதுங்க, நான் உங்களுக்கு சரியான விளக்கம் தரேன். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 101வது வினாவிலிருந்து 150 வினா வர பார்ட் 3 வீடியோ பதிவு மூலமாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் PGTRB Tamil exam prepare பண்ணக்கூடிய தமிழ் டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்பெறட்டும். ஓகேங்களா? ஸோ பார்ட் 3 வீடியோவில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.